அன்னதானம் செய்வது எதற்காக? கஷ்டப்பட்டு வீடியோ போட்டிருக்கேன். இதை பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்க. இது எங்க ஊரில் எனது வீட்டில் முன்னால் எடுத்த படம். தைப்பூசத்தை முன்னிட்டு பழனிக்கு பாத யாத்திரை செல்லும் மக்களுக்காக வழங்கப்படும் அன்னதானம். மதுரை டு பழனி செல்லும் வழியெங்கும் இப்படிதாங்க. ரோடெங்கும் சாப்பாடு. இதை பார்த்தா எனக்கு கோபம்தான் வருது. என்னால் என்ன செய்ய முடியும்? என் மதுரை மக்களுக்காக என் மதுரை மக்கள் அன்னதானம் வழங்கினார்கள். அது பாதிக்கு மேல ரோட்ல இப்படிதான் கிடக்குது. அன்னதானம் வழங்கும் மக்களே, யாருக்கு வழங்கினால் புண்ணியம் என்று யோசிச்சு பாருங்க. கோவிலுக்கு செல்பவர்கள் தங்களுக்கு தேவையான பணம் உணவு எடுத்துக்கொண்டுதான் செல்வார்கள். ஆனால் மருத்துவமனையில் இருப்பவர்கள் எத்தனை பேர் பசியோடு இருக்கின்றார்கள் என்பது தெரியுமா? பணம் இருந்தும் பசித்தாலும் அடுத்து மருத்துவர் சொல்லும் மருந்தை வாங்க பணம் வேண்டும் என்பதற்காக பட்டினி கிடக்கும் அம்மாக்கள், மகள்கள், மகன்கள், அப்பாக்கள், மனைவி, கணவன், அக்கா, தங்கை, அண்ணன், மருமகன், இப்படி எத்தனை பேர் பசியோடு இருக்கின்றார்கள் என்பது தெரியுமா? இதற்கு மேல் நான் என்ன சொல்வது என்று தெரியவில்லை. முக்கியமாக சாப்பாட்டை இப்படி ரோட்டில் வைத்துவிட்டு செல்லும் பக்த கொடி மக்களே, உங்களுக்காக தான் இந்த படத்தை எடுத்தேன். வேண்டாம் என்றால் சொல்லிவிடுங்கள். கொடுப்பவர் மனது கஷ்டப்படும் என்பதற்காக வாங்கி இப்படி ரோட்டில் வைத்துவிட்டு போவதால் என்ன பயன்? ஊர் ஓரமாக இருந்தால் நாய்கள், கோழி இப்படி ஏதாவது சாப்பிட்டு போகும். ஊர் இல்லாத இடத்தில் இது குப்பைக்குத்தான் போகிறது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.